சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும்.
சத்துணவு ஊழியர்கள் 72 மணி நேர பட்டினி போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதுவரையில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
புதிய ஓய்வு திட்டத்தை நாங்கள் ரத்து செய்வோம், பழைய ஓய்வு திட்டத்தை தான் அமல்படுத்துவோம் என்று தெளிவாக அறிக்கை சொல்லியிருக்கிறோம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுப்பு எடுத்து அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துவதால் நெல்லை மாவட்டத்தில் அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்.
சென்னை பல்லவன் சாலை போக்குவரத்து பணிமனை முன்பாக போக்குவரத்து ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
பணி நிரந்தரம் என்ற திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து சென்னை எழும்பூரில் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர்.
சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன் என்பதே
இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.